Welcome to my friends. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் vlog தான். இது வந்து Devotional Trip தான். அது நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு 1 இயர் ஆச்சு. ஸோ போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். சண்டே அன்னைக்கு பசங்களுக்கும் லீவு. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்துட்டு தாம்பரத்துலேருந்து நாங்கள் குன்றத்தூர் போகிறோம். இது வந்து போகிற வழி. நாங்கள் பைபாஸ் யூஸ் பண்ணி போனோம். இது சண்டே மார்னிங்னால பாருங்கள், பைபாஸில் வந்து அவ்வளோ கூட்டமே இல்லை, ரொம்பவுமே ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் இது வந்து கோயிலுக்கு பக்கமாக போயிட்டோம். நாங்கள் ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டு நாங்கள் கோயில் ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்கிங் ஏரியா. இங்கே வந்து கவர்மெண்ட் பஸ் எல்லாமே, டவுன் பஸ் இருக்கு இல்லையா, அது கார் எல்லாமே, டெம்போ, இந்த மாதிரி டூரிஸ்ட் வரவங்க எல்லாமே கார் நிறுத்துறதுக்காக இப்போ வந்து இங்கே நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக மண் தரையாக இருந்துச்சு. இப்போ வந்து வந்து சிமெண்ட்டாக போட்டு நல்லா பூசி விட்டுருக்காங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருந்துச்சு காரை பார்க் பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து கோவிலுக்கு போகிற வழி பாருங்கள். அதாவது பார்க் வந்து பார்க்கிங் ஏரியா வந்து ரொம்ப பெருசாக நல்லா இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்குது. நாங்கள் வந்து எங்களோட காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் கோவில் போக ஆரம்பிச்சிட்டோம். மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். மலை மேலே வழியில் வந்து பூக்கடை, அப்புறம் தேங்காய் கடை, அப்புறம் வந்துட்டு அர்ச்சனை செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் இந்த பாட்டிமா கிட்ட வந்துட்டு நெய் தீபம், அப்புறம் வந்துட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு போனோம். சாமி கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி சண்டே பார்த்துட்டிங்கன்னா கூட்டம் வந்து கீழே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் மேலே கோயிலுக்குள்ளே போகும்போது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நான் அதை அப்புறமா நான் காட்டுறேன். இது நாங்கள் என்ட்ரன்ஸில் போகும்போதே பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் நின்றுட்டு வந்துட்டு மலை ஏறும்போது தரிசனம் பண்ணோம். இங்கே வந்துட்டு உப்பு வந்து உப்பு மிளகு விற்பாங்க இல்லையா, அது வந்து கீழே எல்லாமே கொட்டினா நல்லதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்களுமே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு நாங்கள் பண்ணிட்டு போனோம். இப்படி பண்ணால் ரொம்ப ஃபேமிலிக்கு நல்லது, நமக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் நிறைவேற்றிட்டு நாங்கள் 4 பேரும் அப்படியே வந்துட்டு நாங்கள் மாடிப்படி மலைப்படி ஸ்டெப் ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கே நம்ம மேலே படிக்கட்டில் ஏறும்போது பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு நிறையா கடைகள் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் இந்த மாதிரி பாசிமணி விற்கிறாங்கல்ல, பல பாசிமணி கொலுசு, இந்த மயில் தோகை, அது போக குட்டி குட்டி டாய் ஷாப் டெய்லி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்துட்டிங்கன்னா கிளி ஜோசியம் எல்லாம் கூட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒரு ஃபேமிலி உட்காந்துட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஃபேமிலி ப்ராப்ளமாக என்னென்னு தெரியல. ஸோ அவங்க வந்துட்டு கிளி ஜோசியம் பார்த்துட்டு அந்த ஜோசிக்காரங்கக்கிட்ட வந்து குறி கேட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக கேட்டுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே அதை கிராஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து படியேற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே பாருங்கள், நம்ம வந்து கூட்டம் அவ்வளோ இருக்குது. சண்டே வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். பட் இன்றைக்கி எந்த ஒரு நல்ல நாளும் இல்லை, சஷ்டி கிருத்திகை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பட் வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு ஸ்பெஷல் தரிசனம் 50 ருபீஸ் 100 ருபீஸ் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் எப்பவுமே வந்து பொது தரிசனத்தில் தான் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், அவ்வளோ ஹரிவரியாக பார்க்க மாட்டோம். ஸோ நாங்கள் கோவில் சுற்றிட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் பொது தரிசனத்துக்கான லைனில் போய் நின்றுட்டோம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5-6 ரோ நின்றுட்டு இருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் காலியாக இருந்துச்சு. நம்ம உள்ளார போக போக ஒரு 6 ரோ நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் அதே லைனில் நின்று தான் நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணணும். இப்போ என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்குள்ளே வந்தோன்னே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயர் சொன்னாங்க. ஸோ யாருமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. பட் என்னால் வந்து இது லைனில் நிற்கும் போது மட்டும்தான் கவர் பண்ண முடிஞ்சுது. இதுக்கு மேலே என்னால் கவர் பண்ண முடியல. உள்ளே போகும்போது கண்டிப்பாக வந்து ஃபோன் not allowed. So நான் வந்துட்டு ஃபோனை நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நாங்கள் கோவிலுக்குள்ளால வந்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு நாங்கள் கோவில் ஒரு டைம் சுற்றி வரலாமேன்னு சொல்லிட்டு சுற்றி வந்தோம். இங்கே இந்த ஆலமரத்துக்கடியில் வந்துட்டு நாகத்தம்மன் அந்த சாமியெல்லாம் வச்சுருப்பாங்களா, அது வச்சுருந்தாங்க. இங்கே சில பேர் வந்துட்டு குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டியிருந்தாங்க, வளையல் போட்டிருந்தாங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு தாலி கயிறு கட்டிகிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இது வந்து கோவிலுக்கு வந்து வெளிப்புறம் சைடில் வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், நாங்கள் அங்கே நம்ம கோவில் மலை மேலே இருந்து நம்ம பைபாஸ் வந்து எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். பார்க்குறக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே நின்று என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நிறையா மரம் இருக்கிறனால நல்லா வந்து ஒரு நிழலாகவும் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்துட்டு எல்லாமே வந்து இந்த கல்லால் வீடு கட்டி, கல் அடுக்கி வச்சா வீடு கட்டணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு நிறைய பேர் நம்புகிறாங்க. இப்போ பாருங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்களுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே ஒரு 4-5 கல் அடுக்கி வச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து நம்மளுக்கு வந்து முருகன் தான் வந்து நமக்கு அருள் புரியணும், வீடு கட்டணும், நல்லா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களுமே இதை பாருங்கள், என் பையன் கூட நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தார். நாங்கள் இதை பண்ணிட்டோம். மறுபடியும் நாங்கள் உள்ளாரையே கோயில் வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்கு உள்ளாரையே வந்து பிரசாதம் வந்து சேல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு தயிர் சாதம் புளியோதரையும் வாங்கிட்டோம் பசங்களுக்கு. இதை நாங்கள் 4 பேரும் ஷேர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட வந்து எங்களோட குறைகள் எல்லாமே நாங்கள் கொட்டிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து மறுபடியும் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்துட்டிங்க, இங்கே எல்லாருமே வந்து நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க, பிரசாதம் சாப்பிட்டு இருந்தாங்க. இங்கே வெளியில் வரும்போது நாங்கள் தீபம் போடுறதுக்கு ஒரு இடம்லாம் இருந்துச்சு. நாங்கள் போய் தீபம் போட்டோம். இதுதான் நாங்கள் அவ்வளோதான் எங்களோட சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். நம்ம வெளியில் இறங்கும்போது உள்ளார வந்து எங்கேயுமே வந்து தீபம் ஏற்ற அலோவ் பண்ண மாட்டாங்க. வெளியில் வந்து அதுக்குன்னே ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு நானும் என் பாப்பாவும் தீபம் போட்டுட்டு நாங்கள் சாமியை தரிசிட்டு வந்துட்டோம். நிறையா பேர் வந்து அங்கே நெய் தீபம், அந்த 6 விளக்கு போடுவாங்களே அந்த இது அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், ரோடு எவ்வளோ சூப்பராக தெரியும். பைபாஸு எங்கள் போனோம் வந்து அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருந்தா. பாருங்கள், இந்த ரோடு இங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எந்த மாதிரி சூப்பராக தெரியுது. நாங்கள் தீபம் போடும்போது செம்மையான காற்று. ஏன்னா வந்து இது வந்து கோவில் வெளிப்புறத்தில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மரம் சுற்றி வர இருக்கிறனால செம்ம காற்று. யாருனாலையுமே வந்து தீபம் போட முடியல. போட்டோம், போட்டு அடுத்த செகண்டே வந்து ஆஃப் ஆகிடுச்சு. நானும் என் பொண்ணும் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு 3 விளக்கு நாங்கள் ஏற்றிட்டு நம்ம வந்து நாங்கள் திரும்பவும் முருகனை தரிசிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கார் எடுக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா ஒரே சவுண்டு, என்னடான்னு பார்த்தா வானத்தில் ஒரு ஏரோப்ளேன். அதே வந்து நான் வீடியோ எடுத்தேன். அது வந்து அவ்வளோக்கா எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Thank you.